الحمد لله نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم بفضل بسم الله الرحمن الرحيم. وقالوا ما لهذا الرسول يأكل الطعام ويمشي في الأسواق. صدق الله العظيم. அல்லாஹ்வினுடைய கிருபையால் இன்றைக்கு மூன்று சூறாக்கள் ஓதப்பட்டது. நேற்றைய மீதம் இருந்த சூரத்துன் நூர் என்கிற பெயரிலே ஒரு சூறாவும், அதைத் தொடர்ந்து சூரத்துல் ஃபுர்கான், இறுதியாக சூரத்துல் ஃபுர்கானுக்கு அடுத்து இறுதியாக சூரத்து ஷுஅரா கவிஞர்கள் என்கிற பெயரிலே ஒரு சூரா இன்றைக்கு ஓதி முடிக்கப்பட்டது. சூரத்துல் ஃபுர்கானிலே அல்லாஹு தாலா ஒரு செய்தி சொல்கிறான் நபிமார்களை குறித்து. யஅகுலூன த்ஆம வ யம்ஷூன ஃபில் அஸ்வாக். நபிமார்கள் உணவு சாப்பிடுகிறார்கள். வ யம்ஷூன ஃபில் அஸ்வாக், கடை வீதியிலே நடந்து திரிகிறார்கள் அப்படிங்கிற அல்லாஹு தாலா முதல் விஷயம் நபிமார்களை குறித்து இன்னைக்கு வந்த செய்தி. இதுவே ரெண்டு இடத்துல வந்துச்சு. இன்னைக்கு நபிமார்கள் உணவு சாப்பிடுகிறார்கள், அதே போன்று கடை வீதியிலே நடந்து திரிகிறார்கள் என்பது இன்றைக்கு ஓதப்பட்ட இடத்துல ரெண்டு இடத்துல வந்துச்சு என்பதனால் கடை வீதிகள் குறித்து நாம் மார்க்கத்திலே சொல்லப்பட்ட சில செய்திகளை மாத்திரம் இன்றைய தராவீஹின் சிந்தனைக்கு நாம் எடுத்துக்கொள்வோம். பொதுவாக எல்லா நபிமார்களும் வியாபாரம் செய்திருக்கிறார்கள். முதல்ல அல்லாஹு தாலா நபிமார்களை பார்த்து கடைவீதியிலே இருக்கிறீர்கள், அதே போன்று சாப்பிடுகிறீர்கள் என்று அல்லாஹு தாலா சொல்வதன் காரணம், அன்றைய காலத்தில் உள்ள மக்காவில் உள்ள காபிர்களாக இருக்கட்டும், அதே போன்று மற்ற நபிமார்களுக்கு ஆப்போசிட்டில் வந்த எதிரிகள் உள்ள காபிர்கள் யாராக இருந்தாலும் அவர்கள் சொன்ன ஒரே வார்த்தை, ஒரு நபி வர்றதா இருந்துச்சுன்னா சாதாரண ஒரு கூட்டத்திலேருந்து எப்படி வர முடியும்? ஒரு நபி வர்றதா இருந்துச்சுன்னா அவர் உயர்ந்த இடத்துல இருந்து வரணும். அல்லாஹ் அடுத்து சொல்றான், லவ்லா உன்சில இலைஹி மலக்கும், அவங்க வர்றதா இருந்தால் ஒரு மலக்கா வந்திருக்கலாம், அல்லது ஒரு மலிக்கா இருந்திருக்கலாம். மலிக்குன்னு சொன்னா அரசர்னு அர்த்தம். அல்லது ஒரு அரசரா இருந்திருக்கலாம், அல்லது ஒரு மலக்கா இருந்திருக்கலாம். ரெண்டுமே இல்லாம சாதாரண ஒரு கூட்டத்திலிருந்து எப்படி ஒரு சாதாரண ஒரு மனிதர் எப்படி நபியா வர முடியும்? இதுதான் அவங்களுடைய கேள்வி. அல்லாஹ் தஆலா அதுக்கு தான் பதில் சொல்றான், யஅகுலூன துஆம, அவங்க மலக்கு இல்லை, அவங்க சாப்பிடுவாங்க, மனிதர்கள் அவங்க. இதுக்கு பதில் அடுத்த பதில் அல்லாஹ் சொல்றான், வயம்ஷூன ஃபில் அஸ்வாக், கடை வீதியில நடந்து திரியுவாங்க. எனவே அவங்க மலிக்கு அரசரும் கிடையாது. எந்த அரசரும் கடை வீதிக்கெல்லாம் வர்றதில்லை. கடை வீதி தான் அரசர் வீட்டுக்கு போகும். அரசர் யாரும் பைய தூக்கிட்டு கடை வீதிக்கு வர்றதில்லை. எனவே அல்லாஹ் தஆலா பதில் கொடுக்கிறான், வயம்ஷூன ஃபில் அஸ்வாக், இவங்க கடை வீதியில நபிமார்கள் நடந்து போறாங்க, வியாபாரம் செய்றாங்க, எல்லாமே செய்றாங்க. எனவே இவங்க என்ன அரசர்கள் கிடையாதுன்னு அல்லாஹ் தஆலா காபிருக்கு பதில் சொல்லி காட்டுகிறான்.
அதே போன்று எல்லா நபிமார்களும் வியாபாரம் செய்திருக்கிறார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உட்பட அனைத்து நபிமார்களுமே வியாபாரம் செஞ்சிருக்காங்க. யாருமே வந்து சும்மா உட்காந்துட்டு சாப்பிடல. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இதையும் அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல சொல்றான். இன்னைக்கு ஓதப்பட்ட வசனத்துல கடைசியில 18வது ஜுசுவினுடைய கடைசியில ஒரு ஆயத்து வருது. வமா அர்சல்னா கபலக மினல் முர்சலீன இல்லா இன்னஹும் லயகுலூன துஆம வ யம்ஷூன ஃபில் அஸ்வாக். நபியே, உங்களுக்கு முன்னல் அனுப்பப்பட்ட ரசூல்மார்களும் சரி நீங்களும் சரி எல்லாருமே என்னங்க வயம்ஷூன ஃபில் அஸ்வாக், கடைவீதியிலே இருக்கிறீர்கள். அப்படின்னா என்ன? கடைவீதியில அவங்க என்ன உழைக்கிறாங்க, சாப்பிட்றாங்கன்னு அல்லாஹ் தஆலா இந்த ஆயத்தின் மூலியமா சொல்றான். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் 9 வயசுலேருந்து வியாபாரம் செய்ய ஆரம்பிச்சாங்க. எத்தனை வயசு? 9 வயசுல இருந்து கிட்டத்தட்ட 13 வயசுல வியாபாரம் செஞ்சாங்க. அதை தொடர்ந்து 18 19 வயசுகளில் மக்காவை விட்டு அதர் தேசமான ஷாம் தேசத்துல போய் வியாபாரம் செஞ்சாங்க 18 19 வயசுல எல்லாம். அதே போன்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய ஆரம்ப கட்ட வியாபாரம் அவருடைய பெரிய தந்தை அபூ தாலிப் அவங்களோட சேர்ந்து செஞ்சாங்க. அதுக்கடுத்து அடுத்த கட்ட வியாபாரம் அவங்களுடைய சிறிய தந்தை யாரு? அவங்களுடைய சிறிய தந்தை அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க கூட சேர்ந்து செஞ்சாங்க. மூணாவது கட்டம் தனித்துவமா தனியா நின்று வியாபாரம் செஞ்சாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நாலாவது கட்டம் கதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுடைய பொருளை வியாபார முகவராக இருந்து அந்த பொருள்களுக்கு பொறுப்பெடுத்து கொண்டு ஷாம் தேசம் போன்ற பக்கத்து தேசத்தில் உள்ள அனைத்து தேசங்களுக்கும் தனியாக போய் வியாபாரம் செஞ்சாங்க பொறுப்பெடுத்து. 4 வகையாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வியாபாரம் செஞ்சிருக்காங்க. நபிமார்கள் கடையிலே இருக்கிறார்கள் என்று அல்லாஹு தாலா குர்ஆன்ல சொல்றதினுடைய மறைமுகமான செய்தி என்ன தெரியுமா? அவர்கள் எல்லாருமே என்னங்க உழைத்து சாப்பிட்டார்கள். இன்னைக்கு நிறைய பேரோட கற்பனை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உட்பட சும்மா வேலை செய்யாம சாப்பிட்டாங்க. நிறைய பேர் இன்னைக்கு தவறாக எழுதுறாங்க. அல்லாஹ் பாதுகாக்கணும். அல்லாஹு தாலா இந்த ஆயத்தின் மூலியமா சொல்ல வர்றது நபிமார்கள் அனைவரும் உழைப்பின்றி சாப்பிடவில்லை, உழைத்து சாப்பிட்டார்கள் அப்படின்னு அல்லாஹு தாலா இந்த ஆயத்தின் மூலியமா சொல்ல வர்றான். எந்த அளவிற்குனா ஆடு மேய்த்து கொண்டு சாப்பிட்ட சஹாபாக்கள் நபிமார்கள் உலகத்தில் அதிகம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உட்பட ஆடு மேய்த்திருக்கிறார்கள். ஒரு ஆட்டிற்கு 4 திருகம் கணக்கு வச்சு காலையில இருந்து மேய்ச்சிட்டு வரணும். சாயந்தரம் மகரிப் முடிகிறதுக்கு முன்னாடி கொண்டு போய் ஆட்டை ஒப்படைக்கணும் அந்த உரிமையாளர்கிட்ட. 4 திருகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உடன்படிக்கை போட்டு 4 திருகத்திற்கு ஆடு மேய்த்து ஒப்படைத்திருக்கிறார்கள். நம் பிரபலமான ஒரு ஹதீஸான் கேள்விப்பட்டிருக்க ஹதீஸா நபிமொழி, அஹப்புல் பிலாதி இலல்லாஹி மசாஜிதுஹா வ அபுகதுஹா வ அஸ்வாகுஹா. அதாவது ஊர்கள்லே ரொம்ப பிடித்தமான ஒரு இடம் என்னங்க? பள்ளிவாசல். ஊர்கள்லே கோபமான இடம், அல்லாஹ்விற்கு கோபமான இடம் கடைவீதிகள்னு வருது ஹதீஸ். இதை நம்ம எடுத்துக்கிட்டோம்னு சொன்னா ஊர்கள்லே பிடிச்சமான ஒரு இடம் மஸ்ஜிதுன்றது அது ஓகே, அது சரிதான். அல்லாஹ்வுக்கு பிடிச்சமான இடம் பள்ளிவாசல்ன்றதுல எந்த மாற்றமும் இல்லை. அடுத்து ஒரு வார்த்தை வருது, வ அபுகதுஹா வ அஸ்வாகுஹா. ஊர்கள்லே கோபமான இடம் என்னங்க? கடைவீதிகள்னு வருது. இப்ப கடைவீதிகள் விஷயமா நம்ம யோசிச்சோம்னா கடைவீதிக்கு போறதே பாவமா? இல்லை. ஏன்னா கடைவீதியில போய் வியாபாரம் செய்யறது ஹலால், ஆகுமானதை வியாபாரம் செய்யறது சம்பாதிக்கிறது ஹலால். பிற அபுகதுஹா அல்லாஹ்விற்கு கோபமான இடம்னு வருது, அதுக்கு என்ன விளக்கம்னு கேட்டா அல்லாஹ்வினுடைய கட்டளையை விட்டுட்டு நாம் இந்த இடத்துல போய் வியாபாரம் செய்வோமேயானால் அது அல்லாஹ்விற்கு கோபமான இடமாக அந்த கடையும் மாறுகிறது, அந்த கடையில வியாபாரம் செய்யக்கூடிய அந்த நபரும் மாறுகிறார் அல்லாஹ்விற்கு கோபமானவராக. இதைத்தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வ அஸ்வாக் வ அபுகதுஹா வ அஸ்வாகுஹா என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டினார்கள்.
ஒட்டு மொத்தமாக ஹராம் இல்லை, அல்லாஹ்வினுடைய கட்டளை விட்டுவிட்டு செய்வதுதான் ஹராம். அதே போன்றுதான் குர்ஆன் அல்லாஹ் தஆலா சூரத்துல் ஜும்மா, ஜும்மான்னு ஒரு சூரா இருக்கு. அந்த சூரா அல்லாஹ் என்ன சொல்றான்? ஃபைதா குதியத்தி ஸலாத்து ஃபன்தஷிரு ஃபில் அர்தி வப்தகு மின் ஃபத்லில்லாஹ். உங்களுடைய தொழுகை முடிஞ்சிருச்சுன்னு சொன்னா நீங்க என்னங்க, ஃபன்தஷிரு ஃபில் அர்தி, பூமியில நீங்க பறந்து செல்லுங்க, வப்தகு மின் ஃபத்லி, அல்லாஹ்வுடைய ஃபதுல உங்களுடைய ரிஸ்கை நீங்க தேடி சம்பாதிச்சிக்கங்க அப்படிங்கிற அல்லாஹ் தஆலா. தொழுகை முடிஞ்சிருச்சுன்னா உட்காரக்கூடாது, உடனே கிளம்பி போய் ஃபன்தஷிரு பறந்து செல்லுங்கிற அல்லாஹ். பறந்து செஞ்சு உங்களுடைய வியாபாரங்களை உங்களுடைய தொழில்களை நீங்கள் உங்களுடைய குடும்பத்திற்காக நீங்க சம்பாதிங்கிற அல்லாஹ் தஆலா. அதே போன்று கடைவீதியில் நடப்பதை பற்றி நம்ம கொஞ்சம் யோசிச்சு பார்ப்போம். கடைவீதியில் நடக்கக்கூடியதுல பெரும்பாலும் என்ன நடக்குது? கடைவீதியுடைய விஷயத்தை நம்ம எடுத்துக்கிட்டோம்னு சொன்னால் அது நடக்கக்கூடியதுல நிறைய நடக்குது. அதில் முதல் விஷயம் பொய் அதிகமாக ஓடும். கடைவீதிகளில் எதற்கெல்லாம் பொய், கஸ்டமர்கிட்ட தலையில் கட்டுறதுக்காண்டி எல்லாத்துக்கும் பொய் வரும், பொய் அதிகமாக ஓடும். ரெண்டாவது பொய் சத்தியம். ஒரு சாதாரண பொருள் அற்ப பொருளாக இருக்கும், அல்லாஹ் சத்தியமாக நல்லா அன்றைய காலத்தில் பொய் சத்தியம் அதிகமாக ஓடும். அதே மாதிரி வியாபாரத்தலங்களில் வட்டி, இது சொல்லவே தேவையில்லை, இதுவும் அதிகமாக ஓடும். அதே மாதிரி ஏமாற்றுவது, குவாலிட்டி இல்லாத பொருளை தலையில கட்டி விற்கிறது. இது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய காலத்திலே நடந்திருக்கு. ஈர கோதுமையை உள்ள மறைச்சு மணி கோதுமையை வெளியே வச்சு அப்படியே விற்றாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதை கண்டுபிடிச்சிட்டாங்க. ஏமாற்றுவது, குவாலிட்டி இல்லாத பொருளை விற்பது, இதுவும் நடக்குவாங்க. அதே போன்று ஆண் பெண் கலப்பு இருக்கும், ஆணும் பெண்ணும் சமமாக சுத்திட்டு இருப்பாங்க கடைவீதியில், இந்த இதுவும் இருக்கும். ஆறாவது விஷயம் பார்வை பாதுகாக்கப்படாது, பார்வை நம்மளுடைய பார்வை பேணுதலாக இருக்காது. இந்த 6 பாவம், கிட்டத்தட்ட 6-7 பாவங்கள் ஒரே இடத்துல ஒன்று கூடுற இடம் கடைவீதி. அதனாலதான் என்னங்க அபுகதுகான்ற வார்த்தையை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பயன்படுத்தினாங்க. எல்லா பாவங்களும் ஒன்றா இருக்க இடம், உங்களுடைய தேவை முடிஞ்சிச்சுன்னா நீங்க வெளியே வந்துருங்க, அதிலே நீங்க போய் அதுவே கடமை என்று நீங்கள் உட்காந்துக்காதீங்கன்னு சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அதே போன்று அல்லாஹ்விற்கு கோபமான இடம் கடைவீதின்றதுக்கு இன்னொரு உதாரணமும் சொல்லலாம். இது முதல் உதாரணம். ரெண்டாவது ஒன்று சொல்லணும்னா முக்கியமான விஷயம், அல்லாஹ்வினுடைய கடமையை விட்டுட்டு நம்ம கடைவீதிகளுக்கு முக்கியத்துவம் கொடுத்து நம்ம இருக்கக்கூடாது. உதாரணத்துக்கு சொல்றேன், இஷா தொழுகை எடுத்துக்கங்க. 8 மணிக்கு இஷா தொழுகை, ஒரு சஃப்பு. சில பள்ளியில போய் பார்த்தா அரை சஃப்பு. அதே 8 மணிக்கு போய் வெளியே பாருங்க, கடைவீதிகளில் போய் பாருங்க, ஃபுல் கூட்டம், நுழையிறதுக்கு இடம் இல்லை. கஸ்டமர் வர்றது போறது பிடிக்கிறது வியாபாரம் பண்றது எல்லாம் ஓகே. அந்த 8 மணி ஆச்சுன்னா மஸ்ஜிதுக்கு வர முடியலையே, காரணம் என்ன? இதுதான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இந்த விஷயம் தான் அல்லாஹ்விற்கு என்னங்க வ அபுகதுஹா, கடைவீதிகளில் கோபமான கடைவீதி இதுதான். அல்லாஹ்வினுடைய கடமையை விட்டுட்டு நம்ம போய் அங்க இருக்கோம் பார்த்தீங்களா, இதுதான் அல்லாஹ்விற்கு கோபமான செயலே தவிர மற்றபடி கடைகளில் வியாபாரம் செய்யறதோ, அதே மாதிரி நம்ம கடைகளில் சுற்றிக்கிட்டு இருக்கிறதோ, எந்த அளவுக்குன்னா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸே இப்படி இருக்கு, ஒரு மனிதர் கடமையை சரியா நிறைவேற்றிவிட்டு, அல்லாஹ்விற்கு செய்ய வேண்டிய கடமையை சரியா நிறைவேற்றிவிட்டு, ஒரு மனிதர் காலையிலிருந்து ராத்திரி வரைக்கும் சரி நல்லபடியா அவர் குடும்பத்துக்கு சம்பாரிச்சு கொண்டு வந்து படுக்கிறாருன்னு சொன்ன அந்த களைப்புல பஹுவ மகஃபூருன், அவர் மன்னிக்கப்பட்டவர், அவருடைய பாவத்தை அல்லாஹ் மன்னிப்பான ஹதீஸ் இருக்கு. மண் பார்த்த கால்லன் பஹுவ மகஃபூருன், கால்லன்னா காலையிலிருந்து களைச்சி திரிச்சு சம்பாரிச்சு ஓய்வு எடுக்கலான்னு சொல்லி வீட்டில் வந்து ஓய்வா படுக்கிறாரு பாருங்க, அவருக்கு என்னங்க பஹுவ மகஃபூருன், அல்லாஹ் அவர்களை மன்னிக்கப்பட்டவன் என்பதால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள்.
அதே போன்றுதான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸ் இருக்கு, தொலபு கஸ்புல் ஹலாலி ஃபரீதத்துன் பஅதல் ஃபரீதா. ஒரு நல்ல சம்பாத்தியத்தை தேடுவது ஃபரீதத்துன், ஒவ்வொரு ஆணின் மீதும் என்னங்க ஃபர்லா இருக்கு. பாதல் ஃபரீதா, நம்ம இந்த வார்த்தையை கவனிக்கணும். பாதல் ஃபரீதா, தொலப்பு கஸ்புல் ஹலாலி ஃபரீதா, ஹலாலான சம்பாத்தியத்தை தேடித்தான் ஆகணும். ஒரு மனுஷனுக்கு வியாபாரம் இல்லாமல் பொழப்பு இல்லாமல் இந்த துனியா நம்ம சம்பாதிக்க முடியாது, நம்மளுடைய வாழ்க்கை ஓடாது, சம்பாதிக்கணும். அடுத்து சொல்ற வார்த்தை பாதல் ஃபரீதா, ஃபர்துக்கு பின்னால் ஃபர்து நாங்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்படின்னா என்னங்க? முதல் ஃபர்து அல்லாஹ்வுடைய கட்டளை, தொழுகணும் ஓதணும், இதுதான் முதல் ஃபர்து. தொழுகையை அடுத்து தான் என்னங்க சம்பாதிக்கிறது, நம்மளுடைய தொழில்துறைகள் நம்மளுடைய வியாபாரங்கள்லாம் பாதல் ஃபரீதா அடுத்து தான் இருக்கணும். இன்னைக்கு நம்மள்ட்ட நிறைய ஹதீஸை வந்து நம்ம மாத்திட்டோம், அப்படியே உல்டாவாயிருச்சு. அதுல இதுவும் ஒண்ணு, அது முதல்ல ஆயிடுச்சு பாதல் ஃபரீதா, கடை முன்னாடி ஆயிடுச்சு, பாதல் ஃபரீதா தொழுகை பின்னாடி ஆயிடுச்சு, அப்படியே உல்டா. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எதை முன்னாடி சொன்னாங்களோ அது நம்மள்ட்ட அப்படியே பின்னாடி ஆயிடுச்சு. அல்லாஹ் பாதுகாக்கணும். இதைத்தான் சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், பாதல் ஃபரீதா ஃபர்ஸ்ட் நீங்க தொழுகைக்கு முக்கியத்துவம் கொடுங்க, உங்களுடைய கடமைகளுக்கு முக்கியத்துவம் கொடுத்து விட்டு அதற்கப்புறம் நீங்க போய் உங்களுடைய தொழிலை செய்யுங்க, அல்லாஹ் தஆலா பரக்கத் செய்வான்னு சொன்னாங்க. கடைசி விஷயம், கியாமத்துடைய அடையாளங்கள்ல ஒன்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, யதகாரபுல் அஸ்வாக், கடை வீதிகள் நெருக்கமாயிருந்தாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். 1500 ஆண்டுகளுக்கு முன்னாடியே யோசிச்சு சொல்லியிருக்காங்க. இன்னைக்கு இந்த விஷயத்தை நம்ம யோசிக்கும் போது நமக்கு பெரிய வியப்பா இருக்கு. கடை வீதிகள் நெருக்கமாயிருந்தாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். முதல்ல எல்லாம் ஊருக்கு ஒரு கடை வீதி இருக்கும், மக்கானா அதனுடைய எல்லையில ஒரே ஒரு கடை வீதி இருக்கும். எல்லா பேரும் போவாங்க, ஜாமான் வாங்குவாங்க, வண்டியில போவாங்க, ஜாமான் வாங்கி வந்துருவாங்க. இன்னைக்கு மாலுங்கிற பேர்ல எல்லாமே வந்துருச்சு. A to Z ஒரு குடைக்குள் அம்புட்டு மாதிரி எல்லாமே வந்துருச்சு. உள்ள போயிட்டோம்னு சொன்னா செருப்புல இருந்து கத்திரிக்காயில இருந்து பூரா இருக்கு, எல்லாத்தையும் வாங்கிட்டு வெளியே வந்துடலாம். இதான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னைக்கே சொன்னாங்க, யதகாரபுல் அஸ்வாக், கடை வீதிகள் எல்லாம் ஒன்றாக நெருக்கமாக ஆகிவிடுனாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இன்னைக்கு நம்ம கண் அதெல்லாம் போன காலம் போயிருச்சு. இப்ப போனுக்குள்ள வந்துருச்சு, போனுக்குள்ள கடை வீதியில் வர்ற காலம் ஆயிடுச்சு. நைட்டு 12 மணிக்கு உட்காந்து செருப்பு ஆர்டர் போட்டாலும் காலையில வந்துடுது. என்னங்க, நைட்டு ஒரு 8 மணிக்கு உட்காந்து மசால் தோசை ஸ்விக்கியில் ஆர்டர் போட்டால் 10 நிமிஷத்துல கொண்டு வந்து கொடுத்துட்றாங்க. எல்லாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸ் கண்கூடாக பார்க்கப்படுகிறது. யதகாரபுல் அஸ்வாக், கடை வீதிகள் நெருக்கமாயிருச்சுனாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அதே போன்று நாம் அல்லாஹ்வினுடைய கட்டளையை நாம் மீறி நாம் சம்பாதித்தோம் என்று சொன்னால் அதில் எந்த விதமான பரக்கத்தும் இருக்காது. உண்மையிலேயே அல்லாஹ்வினுடைய கட்டளையை நிறைவேற்றிவிட்டு அதற்கு பிறகு நாம் நம்மளுடைய வியாபாரங்களையும் நம்மளுடைய தொழில் துறைகளையும் தேடிக்கொள்வோமேயானால் உண்மையிலேயுமே அது பாராட்டிற்குரிய விஷயம்தான். அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா நம்மளுடைய தொழிலிலும் பரக்கத் செய்வானாக. அதே போன்று அல்லாஹ்வினுடைய கட்டளை நிறைவேற்றிவிட்டு அதற்கு பிறகு நம்மளுடைய தொழிலே வணிகம் செய்யக்கூடிய வணிக பெருமக்களாக வல்ல அல்லாஹ் நம் அனைவர்களையும் ஆக்கி அருள் புரிவானாக. ஆமீன். வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். الحمد لله رب العالمين. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم.
اللهم أنت السلام ومنك السلام، تباركت يا ذا الجلال والإكرام. اللهم اغفر لنا ذنوبنا وخطايانا كلها يا رب العالمين. جزى الله عنها محمدا عنها وأهله صلى الله عليه وسلم. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. ربنا رب ارحمهما كما ربياني صغيرا. وصلى الله تعالى وسلم على خير خلقه سيدنا محمد وآله وأصحابه أجمعين. والحمد لله رب العالمين. صلى الله عليه وسلم. صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد يا ربي صل عليه وسلم.